அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது பல பேருக்கு தெரியாத ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பை பற்றியான ஒரு அறிவிப்பு. பன்னெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே பிளான் பண்ணியிருப்பாங்க. இன்ஜினியரிங், ஆர்ட்ஸு அப்படின்னு பல படிப்புகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை தான் இந்த மாதிரி ஒரு படிப்பு இருக்குது அப்படின்னு. தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியலை அப்படின்னா இது வந்து ஒரு அரசனுடைய உதவித்தொகையோடு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. எல்லோரும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம். அது என்ன படிப்பு, என்ன என்ன எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி எப்படி நம்ம ஜ ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதை தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா கல்வி உதவித்தொகையோட ஐந்து ஆண்டு எம்ஏ தமிழ் படிப்பு. இதை வந்து யார் வழங்குறாங்க அப்படின்னா உலக தமிழ் ஆராய்ச்சி மையம். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு, அதாவது கம்பைண்டாக, அதாவது பிஏ முடிச்சுட்டு எம்ஏ படிக்காமல் டைரெக்டாக எம்ஏ தமிழ், அதாவது அஞ்சு வருஷம் ஐந்து ஆண்டு கால எம்ஏ தமிழ் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நம்மளுடைய மந்த்லி ஒரு அமௌண்ட்டு நம்ம கொடுக்குறாங்க ஸ்காலர்ஷிப்போட. ஐந்து ஆண்டு கால கம்பைன்டு போஸ்ட் கிராஜுவேட் எம்ஏ. ஓகேங்களா? ஐந்து ஆண்டு கால ஒருங்கிணைந்த தமிழ் படிப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ விண்ணப்பிங்க. இதற்கான பட்டம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகம் வழங்குகிறது. இதை யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இது போய்கிட்டு இருக்குது இப்போ அட்மிஷனு. ஸோ ப்ளஸ் டூ மாணவர்கள் சேரலாம். இதற்கான விண்ணப்ப படிவமும் விளக்க உரையும் வந்து உலக தமிழ் டாட் இன் அதில் இருக்குது. நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கிறலாம், இல்லை நேர்லையும் போய் பட்டுக்கலாம். இந்த படிப்பில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்கள தேர்வு அடிப்படையில் பதினஞ்சு பேருக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குவாங்க ஃபைவ் இயர்ஸுக்கு. ஸோ ஆன் அது ஹாஸ்டல் வசதி இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க, கம்பல் கிடையாது. ஒருங்கி ஒருங்கிணைந்த ஐந்து ஆண்டு தமிழ் எம்ஏ படிக்கணும், தமிழ் ஆர்வம் உள்ளவங்க, தமிழில் ஒரு ஆய்வு பண்ண நினைக்கக்கூடியவங்க, தமிழ் டீச்சராக போகணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கான ஒரு படிப்பு தான். ஸோ ஒருங்கிணைந்த ஐந்து ஆண்டுகால தமிழில் முதுகலை பட்ட படிப்பில் படிக்க விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். அதில் தான் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு zero double four double two five four two double nine two நம்பருக்கு கால் பேசிக்கலாம். அப்படி இல்லைன்னா உலகத்தமிழ் டாட் இன்ல போய் நீங்கள் வந்து அந்த ஃபார்மையும் யாரெல்லாம் அதில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு டீட்டெயில் இருக்கும், நீங்கள் படிச்சுக்கலாம். இதுதான் வந்து ஒரு டீட்டெயிலு. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இயக்குனர், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக பயிலக வளாகம், தரமணி, சென்னையில் இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். தமிழ் மீது பற்றுள்ள, தமிழ் மீது நாட்டம் அதிகமாக உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.